Hi viewers, welcome back to my channel. This is me Jan. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா ஹாஜி டெக்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம ஈரோட்டில் காந்திஜி ரோட்டில் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது இந்த ஷாப்பு. இந்த ஷாப்பில் வந்து கலெக்ஷன்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, 3 டாப்ஸ் வந்து 500 ருபீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஷாப்போட கலெக்ஷன்ஸ் கூட நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே, நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வரீங்க அப்படின்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ மேலும் இதோடைய டாப்ஸில் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi hello welcome to my Haji Tex. நம்ம ஷாப்போட லொக்கேட் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்து கிட்ஸுக்கான டாப்பாக இருக்கட்டும், இல்லை பெரியவங்களுக்கான டாப்பாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கிட்ஸ் சைட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஃப்ராக்ஸ். உங்களுக்கு எவ்வளோ அழகாக இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் மல்டி கலரில் வரும். உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் எல்லாம் ஃப்ளவர்ஸாக எவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்குன்னு பாருங்கள். இதை விட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதை விட இன்னும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஜிகு ஜிகுன்னு நல்லா இந்த ரம்ஜானுக்கு அந்த நல்ல ஒர்க்கு அந்த மாதிரி. ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா கோட் வரும். இதெல்லாம் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் வச்சு ரொம்ப கிளியராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்.
குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல.
இதெல்லாம் குழந்தைங்களுக்குலாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதை விட இன்னும் ஏஞ்சல் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதுலேயும் நல்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டி கலர்ஸும் இருக்குது. இதுலேயே இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இது அதை விட சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முசு முசுன்னு இருக்கிறவங்களாம் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை சூப்பராக இருக்கும். இதை விட இன்னும் இதெல்லாம் இல்லை எனக்கு அடுக்கு ஃப்ராக் தான் வேணும்னா இந்த மாதிரி அடுக்கடுக்கான ஃப்ராக்ஸும் இருக்குது உங்களுக்கு. நம்ம ஷாப்பில் எல்லா இதுலையுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்க வெஸ்டர்னுக்குள்ளே போகலாம். வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் சூப்பரான ஃப்ராக்ஸ்லாம் இருக்குது. ஃப்ராக் டைப்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை விட சூப்பராக இருக்கும். இது வெஸ்டர்ன்லேயே குழந்தைங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பனியன் மெட்டீரியலில் குழந்தைங்களுக்கு குத்தாத மாதிரி வேணும்னா இந்த மாதிரியும் இருக்குது. இதுலேயே இல்லை எனக்கு வந்து பொம்மை போட்டது அந்த மாதிரி கிட்ஸ் எல்லாம் கேட்பாங்க இல்லையா, எனக்கு பொம்மை போட்டது அந்த மாதிரி வேணும்னாலும் அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வரும். இன்னும் பாய்ஸஸ்க்கும் நம்ம இதில் ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் இருக்குது, பாய்ஸ்க்கு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 1.5 இயர்ஸ் 6 மந்த்லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் டைப்பில் ஸ்டார்டிங் ஆகும் உங்களுக்கு. இதுலேயே இன்னொன்று டைப்பும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் யூனிக்காக இருக்கும். இது நல்லா லைட் கலர்லாம் கேட்குறவங்களுக்கு சேம் பனியன் மெட்டீரியல் தான். இதே லைட் கலரில் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா இருக்கும் பாருங்க. பெல்ட் எல்லாம் வச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் வெஸ்டர்ன் வியர்ஸ் நல்லா இருக்குது. சூப்பரான ஃப்ராகு அந்த மாதிரி கூட இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரான யூனிக்கான ஃப்ராக்ஸு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நீட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஃப்ராக்ல இது ஒன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து இன்னும் பேண்ட் டைப்பில் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதுவும் நல்லா சூப்பராக அழகா நல்லா காலர் டைப்பில் நல்லா சூப்பராக இருக்கும். இதில் எனக்கு இந்த மாதிரி இன்னும் நிறைய வேணும், இல்லை ஸ்கர்ட்டு டைப்பில் வேணும் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இன்னும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கர்ட்டு டைப்பில் அழகா பனியன் செட்டோட அந்த மாதிரி நல்லா அழகா வரும். இது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் டெய்லி யூஸ்க்கு போடுறதும் இல்லை ஹோமில் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அந்த மாதிரியும் போடுறது, பாய்ஸ்க்கு கேர்ள்ஸ்க்கு ரெண்டு பேருக்குமே இருக்குது. வாங்க இப்போ வந்து நம்ம பாய்ஸ்க்கு பார்க்கலாம். பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாபா ஷூ. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். வித் டாயோடவே வரும். இந்த டாய்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் இப்படியே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு கிராண்டாக ஃபங்க்ஷன்ஸ்க்கு போடணும் அப்படின்னாலும் இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ்க்கு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா கலரு நல்லா லுக்காக இந்த ஷேர்வானி மாடல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வித் 3/4 ஸ்லீவோட வரும். இது வந்துங்கன்னா பார்த்தீங்கன்னா பேண்ட்டு. இதெல்லாம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து கோட் மாடல், உள்ளார கோட் இருக்குது. இது வேணும்னா நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து இன்னொரு சைஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து அதை விட பெரிய சைஸு. இதுவும் நல்லாயிருக்கும். இதை 5 இயர்ஸு 4 இயர்ஸு அந்த மாதிரி உங்களுக்கும் இதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டாப்ஸ் போக போகிறோம். பெரியவங்களுக்கு டாப்ஸு நிறைய வெரைட்டிஸான டாப்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆஃப்ல இருந்து போய்க்கலாம். நம்ம கடையில் 3 டாப் 500லேருந்து ஆஃபரில் இருக்குது. வாங்க அது போயிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 டாப் 500. இதெல்லாம் நல்லா இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு அந்த மாதிரி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சிம்பிளான வேர்ஸு அந்த மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கு, காலேஜ் ஒர்க்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள். உங்களுக்கு நிறைய வில கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதுலேயே இல்லை எனக்கு சிம்பிளாக இந்த மாதிரி காட்டனில் வேணும், காட்டனில் வேணும்னாலும் இந்த மாதிரி காட்டன்ஸில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நம்ம வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 டாப் 500 தான். உங்களுக்கு இதுலேயே எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரியும் இருக்குது. சப்போஸ் இந்த மாதிரி பிளைனாகவும் இருக்குது. நல்லா இருக்கும். இதெல்லாம் நீங்கள் office work, college work wear பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் கொஞ்சம் இதில் வரும். எம்ப்ராய்டிங் ஒர்க்கெல்லாம் இல்லாமல் வரும். இதுவும் நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு சிம்பிளாக போதும் அந்த மாதிரி உங்களுக்கு இது சூட் ஆகும். கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஷாப்பில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் காட்டனில் வரும். காட்டன்லேயே இருக்குது. சில பேர் காட்டன் தான் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் இந்த மாதிரி ரயான்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு காட்டன்ஸில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் டாப்.
இதில் எக்ஸ்ல இருந்து XXL வரையும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 3/4 ஸ்லீவ் தான் வரும். இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் தான் வரும். எக்ஸ்எல்லேருந்து XXL வரையும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது.
எல்லா டாப்புமே மூணு டாப் வந்து 500 ரூபா.
3 டாப் வந்து 500 ரூபாய் ஆஃபரில் போயிருக்கு நம்ம கடையில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் இல்லை எனக்கு வந்து அம்பர்லா கட்டிங்கில் தான் வேணும், கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங்கில் இருக்கும். இதெல்லாம் ஃபேன்சியாக நல்லா லுக்கிங்காக அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, இல்லை அம்பர்லா கட்டிங் தான் வேணும் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, இல்லை காலேஜ் கேர்ள்ஸு ஃபேன்சியாக போடுறவங்களுக்கும் இருக்குது. இல்லை கொஞ்சம் கிராண்டாக வேணும், முன்னாடி ஒர்க் வச்சு வேணும் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது.
இது எல்லாமே வந்து த்ரீ டாப் 500.
இதெல்லாம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 350லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. 350லேருந்து ஸ்டார்டிங் ஆகும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து அம்பர்லாலேருந்து வரும். ஓப்பனே நான் காமிக்கிறேன் சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பர்லா. இது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டைலிங்காக லுக்கிங்காக இருக்கும். சிம்பிளாக இருக்கிறவங்களுக்கு நல்லா லுக்கிங்காக இருக்கும். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பில் வரும். இதெல்லாம் பாருங்க. வெஸ்டர்னில் வேணுன்றவங்களுக்கு வெஸ்டர்னில் இருக்குது. காலேஜ் கேர்ள்ஸு அந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வெஸ்டர்னில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ஸ். இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ் தான் வரும். இதுலேயும் நல்லா பஃப் ஸ்லீவ் மாதிரி அந்த மாதிரியும் இருக்குது இதில். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க்காக வேணும், முன்னாடி ஒர்க்காக வேணும் அந்த மாதிரி உங்களுக்கும் இருக்குது. இதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா லுக்கிங்காக நல்லா கிளாஸியாக அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். முன்னாடி நல்லா சமிக்கி ஒர்க் வச்சு இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இது பாருங்க, கலரும் நல்லா பியூட்டிஃபுல் கலராக இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். வியர் பண்ணீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, கிராண்டான ஃபங்க்ஷன்ஸ்க்கு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் உங்களோட. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்லேயே வந்து செட் ஐட்டம் இருக்குது. செட்டு பார்த்தீங்கன்னா 650லேருந்து வருது. அது உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து செட் ஐட்டம் இருக்குது, வித் லைனிங்கோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 650 ஒன்லி ஃபார் 650லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வருதுன்னா அம்பர்லா இல்லாமல் நார்மல் கட்டில் வரும். இந்த மாதிரி ஷால்ஸ் வந்து இது வந்து காட்டனில் வரும். இது வந்து காட்டன் ஷாலு. இது வந்து பட்டியாலா டைப் பேண்ட்டில் வரும். இது வந்து உங்களுக்கு சைடு ஓப்பனில் வரும். இதுவும் நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு நான் செட்டு தான் போடுவேன், காட்டன் டாப் தான் போடுவேன் அந்த மாதிரி உங்களுக்கு இது செட் ஆகும். இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஒர்க்காக கிராண்ட் ஒர்க்காக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியும் இருக்குது. வாங்க கிட்ஸில் இருந்து பார்ப்போம். இது கிட்ஸாக நல்லா கிராண்டாக போடுவாங்க, லுக்கிங்காக போடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக இருக்கும். நல்லா ஒர்க் வச்சு ஹெவி ஒர்க் வச்சு சூப்பராக இருக்கும். இன்னும் நல்லா யூனிக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இது செட் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் எம்ப்ராய்டிங் டிசைன் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லுக்கு, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ், இந்த மாதிரி அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. இதுவே வந்து பெரியவங்களுக்கும் இருக்குது. நம்மளுக்கு இப்போ நாம டீனேஜ் கேர்ள்ஸு அந்த மாதிரி இவங்களுக்கும் நல்லா இந்த மாதிரி லுக்கிங்காக போடணுன்னா அவங்களுக்கும் இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலேருந்து சூப்பராக இருக்கும். இந்த முன்னாடி நல்லா ஃப்ரண்ட்டில் நல்லா ஒர்க் வச்சு, நல்லா ஆரி ஒர்க் வச்சு, இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒர்க் வச்சு இதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு ஃபுல் லென்த்லேயும் வரும். சில பேர் லென்த்தாக கேட்பாங்களா, அந்த மாதிரி இதில் லென்த்லேயும் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து 1200லேருந்து நம்ம கடையில் ஸ்டார்டிங் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா ஷாலும் ஃபேண்ட்டும் வரும். செட் ஐட்டம் இது செட் சுடிதார், ஷாலும் ஃபேண்ட்டும் சேர்த்தே இதுக்கு வந்துடும். இதுலேயும் நல்ல யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. வாங்க நம்ம ஷாப்புக்கு வாங்க, உங்களுக்கு நான் எல்லா கலெக்ஷன்ஸும் நான் காட்டுறேன். எல்லா இதுலேயுமே இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால்ஸ் வெரைட்டிஸ் பார்க்கலாம். ஷால்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து இந்த மாதிரி யூனிக்கானது, எவ்வளோ அழகாக பீட்ஸ் வச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இல்லை கோல்டன் கலரில் பார்டரில் இருக்குது. இல்லை இந்த மாதிரி fancy shawl, double colour shawl அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. டபுள் கலர் ஷால் சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஷால், எல்லா கலரும் இருக்க மாதிரி எல்லா கலருமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ். நம்மளுக்கு சில பேர் வந்து நார்மல் தான் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லெகின்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ரெண்டு டைப் லெகின்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம ரெகுலர் யூஸ்க்கு அந்த மாதிரி இதுக்கு நம்ம போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு சூப்பராக இருக்கும். லெகின்ஸ் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் லெகின்ஸ் குவாலிட்டி எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸும் டபுள் ஸ்டிச்சஸ் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் டபுள் ஸ்டிச்சஸ் வரும். இது நல்லா லென்த்தாகவும் வரும். லெகின் பார்த்தீங்கன்னா சில இதில் வந்து லென்த்தாக வராது, சில இதில் குவாலிட்டி கம்ப்ளைண்ட்ஸ் வரும் பார்த்தீங்களா. ஆனால் நம்ம ஷாப்பில் கிடையாது. உங்களுக்கு எந்த இதுவுமே லென்த்து நல்லா வரும். இது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தையல்ஸு அதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி. இங்க பாருங்க, நான் இழுக்கிறேன் எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்னு பாருங்க. சூப்பராக இருக்கும் லெகின். உங்களுக்கு நல்ல குவாலிட்டி. நாங்கள் வந்து இது வந்து இது பண்ணியே தான் கொடுக்குறோம், உங்களுக்கு சொல்லியே தான் கொடுக்குறோம். இல்லை இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது. கம்ப்ளைண்ட்ஸ் கொண்டு வந்தால் நம்ம கிட்ட மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியே கொடுக்குறோம். இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு, எவ்வளோ இழுத்தாலும் வரும். இதில் இல்லை XL, double XL, L, M எல்லாமே இருக்குது. நீங்கள் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இன்னும் நல்லா குவாலிட்டியாக வேணும்னு சில பேர் கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இது சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சேம் வந்து அதே மெட்டீரியலில் இது கொஞ்சம் நல்லா பிராண்டடில் கேட்குறவங்களுக்கு 4 வே மெட்டீரியல் இது. இதுவும் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கிளாத்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதா எவ்வளோ ஸ்ட்ரெச்சபிளாக இருக்குது பாருங்க, எவ்வளோ ஸ்ட்ரெச்சபிளாக இருக்குது பாருங்க. லைக்ரே 4 வே மெட்டீரியலில் வரும். இதுலேயும் அதே மாதிரி தையல்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி நல்ல லாங்கு வரும். தையல்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது அதே மாதிரி நார்மலாக யூஸ்வலாக இருக்க கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து எங்கே கிழிஞ்சிருமோ, கூடிய சீக்கிரத்தை கிழிஞ்சிருமோ, ரொம்ப நாள் யூஸ். ஆனால் இதில் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸே வராது. இதில் டைமண்ட் கட்டோட வரும். சொல்லியே கொடுக்குறோம் நாங்கள் ஷாப்பில். இந்த மாதிரி டைமண்ட் கட் வரும். இதுவும் நல்லா செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 250லேருந்து வருது. ஓகேங்களா? இது வந்து 250லேருந்து வருது நம்ம ஷாப்பில். இதுவும் சேம் அதே மாதிரி நல்ல குவாலிட்டி, அதை விட சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா பிராண்டடாக போடுறவங்க, இல்லை நான் பிராண்டட் தான் போடுறவன் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்னும் ஃப்ராக்ஸும் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிராண்ட் ஒர்க்காக ஃப்ராக் வேணும், எனக்கு இந்த பார்பி கேர்ள் மாதிரி எல்லாம் ஃப்ராக் வேணும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ராக் சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ராக்லாம் பாருங்க எவ்வளோ பாருங்க, எவ்வளோ லாங்ல எவ்வளோ அழகா ஒவ்வொரு டிசைன்ஸும் சூப்பராக வரும். இந்த ஃப்ளவர்ஸு இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், பின்னாடி ரெண்டு சைடும் டபுள் சைடும் நாட் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் நாட்ஸ் வரும், சூப்பராக இருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளவர்ஸ் டிசைன் நல்லா லாங்காக லென்த்தி ஃப்ராக்கு நல்லா புசு புசுன்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஃப்ராக்னா செம்ம சூப்பராக இருக்கும். வெளிக்கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு 1000க்கு மேலே, 1200 அதுக்கு மேலே அதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம கடையில் ஒன்லி வந்து 1000க்குள்ளார தான் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நான் வந்து நிறைய காட்டுறேன். ஓகேங்களா? இது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் நிறைய இன்னும் 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் அவங்களுக்கு கூட இருக்குது. வாங்க அது பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் 4 இயர்ஸ் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா புசு புசுன்னு இருக்கிற ஃப்ராக் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. லெஹங்கா, சுடி நிறைய இருக்கு. இல்ல ஃப்ராக்ஸ், வெஸ்டர்ன் வியர்ஸ் நிறைய இருக்கு.
இல்லை
அது நம்ம ஷாப்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் ஸ்டைலா, இன்னும் கொஞ்சம் சிம்பிளா, இல்லை எனக்கு கிராண்ட்ல நெக்ல ஒர்க் வச்சு அந்த மாதிரியும் இன்னும் நிறைய நம்ம ஷாப்ல இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்கும். இது வெஸ்டர்ன், இது கொஞ்சம் நல்லா யூனிக்கா அந்த மாதிரி இருக்கு நம்ம ஷாப்ல. இதுவும் நல்லா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சிம்பிளா ஒரு நல்லா செட்டிலா அந்த மாதிரியோட இதில் நல்லா இருக்கும். சிம்பிளா ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரி கிராண்டாக போட்டுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
இது மட்டும் இல்லை, இன்னும் நல்லா பெருசாக இன்னும் சைஸு அந்த மாதிரி இருக்கு. அது இன்னும் வெளியில இருக்கு, அது போய் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இன்னும் நல்லா லாங்காக வரும். அதை நீங்கள் பார்த்தது ஷார்ட்டாக வரும், இது வந்து இன்னும் லாங்காக வரும். இதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ஒயிட்டு, அந்த ஒயிட் கலர் நிறைய அட்ராக்ட் பண்ணுவாங்க இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல் லென்த்தில் வரும் உங்களுக்கு இல்லையா. சில பேர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 400லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வரும். லென்த் டாப் இல்லையா, அதனால வந்து உங்களுக்கு 400லேருந்து ஸ்டார்டிங் வரும். இது இப்போ ரீசெண்டாக நம்ம ஷிஃபான் கிளாத்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாரி மாடலில், அதெல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடல் தான். இதுவும் நம்ம ஷாப்ல இருக்கு. இதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். இதுல கட்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகி வரும். 3 லேயர் கட்டுன்னு சொல்லுவாங்க. இது சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. சைஸஸும் இன்னும் நிறைய எக்ஸல் இருக்கு, எம் இருக்கு, இன்னும் நிறைய சைஸஸ் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் டாப்ஸ். இது வந்து சைடு ஓப்பன், இதுவும் நல்லா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. 200ல இருந்து 3 டாப் 500 வரையும் நம்மள்ட்ட ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் டாப்ஸு, இது வந்து நார்மல் அந்த மாதிரி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் வேர் இல்லை கொஞ்சம் கிராண்டா வேணும், ஃபங்க்ஷன்ஸ் வியர்க்கு மாதிரி வேணும், அந்த மாதிரி அவங்களுக்கும் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராகு, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கீழே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பாருங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு அந்த மாதிரிலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளவர்ஸ் டிசைன் கோட் வந்து வித்தும் கோட்டோட வரும் ஓகேங்களா. இது நல்லா நெட் கிளாத்ல இல்ல ஹேண்ட்ஸ் வச்சு வந்துடும். இது நெட் கிளாத்ல வரும். இது வந்து நெட் இல்லாம வரும். நெட் இல்லாம நார்மல் யூஸ்க்கு. சில பேர் நெட் யூஸ் பண்ண மாட்டீங்க, நெட் யூஸ் பண்ண மாட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரா அதை விட ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும். ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும் சூப்பரா. இது பாத்தீங்கன்னா லெஹங்கா, இது வந்து சூப்பரா இருக்கும். அதை விட இது பாத்தீங்கன்னா லெஹங்கா யூஸ்வலா பாத்தீங்கன்னா ஷாலோட தான் வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கோட் வச்சு வரும். இதோட சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இது வந்து லெஹங்கா டைப்ல வரும். இதுவும் நல்லா ஃப்ராகா நல்லா பொசு பொசுன்னு வேணும்னாலும் அந்த மாதிரி இருக்கு. இது மட்டும் இல்ல, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நல்லா ஒர்க்கு, என்ன எனக்கு ஹெவி ஒர்க் வச்சு வேணும், நார்மல் கிளாத்ல வேணும், அந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். இது வித் ஷால் அண்ட் பேண்டோட வரும். ப்ரைசிங் வந்து பாத்தீங்கன்னா 1200ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு இந்த பார்பி கேர்ள் மாதிரி எல்லாம் ஃப்ராக் வேணும், நல்லா புசு புசு நல்லா கீழே தரையிற மாதிரி வேணும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட அந்த மாதிரி வரும். மேல நல்லா யூனிக்கா க்ளோஸ் நெக் மாதிரி வச்சு உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி எல்லாம் வச்சு இங்க பார்டர்ல வந்து அந்த இது பேட்டர்ன் இருக்கும் பாத்தீங்களா, பெல்ட் பேட்டர்ன் அந்த மாதிரி வச்சு வரும். இது நல்லா யூனிக்கா ஃப்ளவர்ஸ் டிசைன்ல வரும். அடுத்தது கிட்ஸுக்கு பார்க்கலாம். கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இது வந்து ஃப்ராக் டைப்பு, இது வந்து வெஸ்டர்ன் ஃப்ராக் டைப்பு, இன்னும் நிறைய டைப் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ நம்ம பெரியவங்களுக்கு பார்த்தோம் இல்லைங்களா, ஸ்கர்ட்டு டாப்பு அந்த மாதிரியே சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வரும். சூப்பரா இருக்கும். அதே நல்லா சேம் அதே ஒர்க் வச்ச மாதிரி இன்னும் நல்லா இருக்கும். கண்ணாடி டிசைன் அந்த மாதிரி எல்லாம் வச்சு சூப்பரா இருக்கும். அதுக்கு பக்கத்துல இருக்கிறதும் அதே மாதிரி தான் வரும். அதுலயே ஃப்ராக்ஸ் மாதிரி வரும். இன்னும் நல்லா இருக்கும் அதை விட. இது மட்டும் இல்ல, இன்னும் நல்லா வெஸ்டர்ன் வியர்ஸ் பார்க்கலாமா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்கும். நெக்கு வந்து நல்லா இதா வரும். சிலது வந்து க்ளோஸ் நெக் வச்சு வரும், சில நெக் வந்து இந்த மாதிரி வரும் யூ ஷேப்ல. இதெல்லாம் நல்லா இருக்கும். அம்பர்லா கட்டிங் டாப்ஸ் இது எல்லாமே. இதுவும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இதுவும் அம்பர்லா கட்டிங் தான். கை வந்து உள்ள இருக்கும், பிக் ஸ்லீவ் இருக்கும். நீங்க எடுத்து ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்கும். சில இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்ஸ். இது பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, இது 3/4 ஸ்லீவ் வந்துரும். அதனால ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர் டாப்ஸ் 3 டாப் 500ல இருந்து. ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. கிட்ஸ் பாத்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அவங்களுக்கும் இருக்கு. டாப்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா XL to XXXL, 5XL அது வரையும் நம்ம ஷாப்ல இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா 3 டாப் 500ன்ற ஆஃபரு எப்பயுமே நம்ம ஷாப்ல இருக்கு. அது மட்டும் இல்லை, ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம 200லேருந்து 1500 வரை தான் ரேட்டு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கிராண்ட் ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு 2000 3000 அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1500 வரையும் தான் ரேட்டே இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் நிறைய யூனிக்கான டிசைன்ஸ் நான் காட்டினதெல்லாம் உங்களுக்கு கம்மி தான். ஆனால் இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஷாப்போட லொக்கேஷன் வந்து எங்கே பின்னா இருக்குன்னா ஈரோடு ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் ஹாஜி டெக்ஸ். ஓகேங்களா? இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரோம். Thank you so much.
Okay நண்பா, அப்படியே சிஸ்டருக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have a nice day.